தந்தை, மகன், தூய் ஆவியாரின் பெயராலே நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய் ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்பான ஆண்டவரே, இதோ கல்லடிதிடல் பங்கின் ஆலயமாக இருக்கின்ற புனித பதுவை அந்தோணியாருக்கு நாங்கள் மகிமை சேர்க்கக்கூடிய விதத்திலே இந்த இளங்காலை பொழுதிலே இந்த ஆலயத்திற்கு முன்பாக நாங்கள் இந்த மணி கோபுரத்தை உருவாக்க இருக்கிறோம். எனவே இந்த கோபுரத்தையும் இந்த கோபுரம் உருவாக்க உழைக்க இருக்கக்கூடிய அனைத்து உழைப்பாளர்களையும், குறிப்பாக ஏற்கனவே இந்த ஆலயத்திற்கு முன்பாக கொடிமரத்தை அமைத்து கொடுத்து மீண்டுமாக இந்த ஆலயத்திற்கு தங்களது குடும்பத்தின் சார்பாக இந்த மணி கோபுரத்தை திருவாளர் அருள்சாமி ஆசிரியர், வேதமேரி ஆசிரியை இவர்கள் குடும்பம் சேர்ந்து இந்த மணிக்கோபுரத்தை உருவாக்க இருக்கிறார்கள். எனவே இந்த குடும்பத்தையும் உடைய அன்பு பெற்றோர்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் பேர குழந்தைகளையும் ஆண்டவர் தாமே என்னாலும் கரம் பிடித்து வழிநடத்தி தமது அருளையும் ஆசிரியையும் தயவாய் பொழிய நேரத்தில் மன்றாடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
சீயோனே, நற்செய்தி தருபவளே, உயர் மலை மேல் நின்று கொள். எருசலேம் நற்செய்தி உரைப்பவளே, உன் குரலை எழுப்பு, அஞ்சாதே. இதோ உன் கடவுள் என்று யூதா நகர்களிடம் முழங்கு. இதோ என் தலைவராகிய ஆண்டவர் ஆற்றலுடன் வருகின்றார். அவர் ஆற்றலோடு ஆட்சி புரிய இருக்கிறார். அவர் தம் வெற்றி பரிசை தம்முடன் எடுத்து வருகின்றார். அவர் வென்றவை அவர் முன் செல்கின்றன. ஆயனைப் போல் தம் மந்தையை அவர் மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார். அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார். சினையாடுகளை கவனத்துடன் வழிநடத்துவார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, நாம் அனைவரும் சொல்ல வேண்டிய பதிலுரை: ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக.
உமக்கு நன்றி.
ஆண்டவர்
தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆண்டவரின் குரல் கடல் மேல் ஒலிக்கின்றது. மாட்சிமிகு இறைவன் முழங்குகின்றார். ஆண்டவர் நீர்த்திரள்களின் மேல் வீற்றிருக்கின்றார். ஆண்டவரின் குரல் வலிமை மிக்கது. ஆண்டவரின் குரல் மாட்சி மிக்கது. ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆண்டவரின் குரல் கேதுரு மரங்களை முறிக்கின்றது. ஆண்டவரின் குரல் மின்னலை தெறிக்கச் செய்கின்றது. ஆண்டவரின் குரல் பாலைவனத்தை அதிரச் செய்கின்றது. ஆண்டவர் தம் மக்கள் ஆசி வழங்குவாராக.
தம் மக்களுக்கு
ஆண்டவர் வெள்ளப்பெருக்கின் மீது வீற்றிருக்கின்றார். ஆண்டவர் என்றென்றும் அரசராக வீற்றிருக்கின்றார். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
வழங்குவாராக. ஆன்மாவோடு இருப்பாராக.
நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம். இயேசு பேதுருவையும் யாக்கோப்பையும் அவர் சகோதரரான யோவானையும் ஒரு உயர்ந்த மலைக்கு தனிமையாக கூட்டிப் போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவரது முகம் கதிரவனைப் போல் ஒளிர்ந்தது. அவருடைய ஆடைகள் ஒளி போன்று வெண்மையாயின. இதோ மோசேயும் எலியாவும் அவர்களுக்கு முன் தோன்றி இயேசுவோடு உரையாடி கொண்டிருந்தனர். பேதுரு இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைக்கட்டுமா? இது உமக்கு விருப்பமா என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது ஒளிமயமான மேகம் ஒன்று அவர்கள் மேல் நிழலிட்டது. அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன், இவருக்கு செவி சாயுங்கள் என்று குரல் ஒலித்தது. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, நீ தங்கி வாழ்வதற்கு உரிய இல்லிடமான இந்த மணி கூண்டை நீர் ஆசீர்வதித்தருளும். உமது குரலின் எதிரொலியான இந்த மணியின் ஓசையை கேட்கின்ற யாவரும் உம் திருமகனை நோக்கி வந்து அவருக்கு செவி சாய்ப்பார்களாக. இதன் மூலம் என்றும் உமக்கு மகிமை அளிப்பார்களாக. இந்த மணி ஓசை எங்களை வழிநடத்தும் உமது அன்பு குரலாக மொழியாக அமைவதாக. எங்களுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையும் புது வாழ்வையும் தருவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த மணி கோபுரத்தை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
புனித பதுவை அந்தோணியாரே, புனித பதுவை அந்தோணியாரே, புனித பதுவை அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இங்கிருந்து வந்துங்க.
யார் வெட்டணும்?
இங்கே வாங்க.
அங்கிட்டு சார், அங்கிட்டு ரொம்ப பின்னாடி.
இந்த அப்படியே ஐயாவையும் வெட்ட சொல்லுங்க. ஐயா அப்படியே மூணு வெட்டு வெட்டுங்க.
அந்த அந்த
இல்லை ஃபாதர், இவங்க தான் வெட்டணும்.
மூணு கொத்து கொத்தி மண்ணு லேசாக அப்படி.
ஆ, போதும், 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 போதும்.
இந்த நல்ல நல்ல
சரி.
இது வேற இருக்கு. சரி,
வாங்க வாங்க.
சரி, எங்களை உங்களை யாராவது ஒரு ஆள்.
இன்ஜினியர் வாங்க வாங்க. கடப்பாறை. வாங்க கட்டுங்க.
எவ்வளோ பெருசு எவ்வளோ
இல்லை இல்லை, ஒரு அடி ஆழத்துக்கு வெட்டிடலாம். தண்ணி மூணு குடம் தண்ணி பிடிக்கணும்ல, அந்த அளவுக்கு வெட்டணும்ல.
கடப்பாறை.
அப்போ இதை பிடிங்க, நான் போய் புள்ளி சாப்பிட்டேன். இதில் ஊற்றணுமா?
எடுத்து கொடுங்க. இருங்க. நான் இங்கிட்டு இங்கிட்டு வந்து இங்கிட்டு வாங்க. கொடுங்க கொடுங்க, எல்லாத்தையும் கொடுங்க கொடுங்க.
எப்படி வாங்க? அவ்வளோ
வச்சிருங்க வச்சிருங்க. ம்.
டைம் பண்ண
ம். வெளியே இருக்கும் தீப்பெட்டி வச்சுக்கோங்க. யாரு தீப்பெட்டி வச்சுக்கோங்க.
மெழுகுதிரி கொளுத்த முடியாது, கோயிலில் கொளுத்திக்குவோம். வைக்கணுமா?
இப்போ வைக்கிறதுக்கு நீ வேண்ட
தீப்பெட்டி அங்கே வச்சு எடுத்துருவோம்.
ஓடி எடுத்து எடுத்து ஓடியா. ஆ, அதான் இப்படி வந்துருச்சா?
அளவுக்கு அளவுக்கு
கீழே வைக்காதீங்க, பேப்பர் வைக்க.
இந்த முன்னாடி குத்தி
அதோட குத்தி
ஆமாங்க சார், வாங்க.
வாங்க சார், பால் ஊற்றுங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. நான் பண்ண அண்ணன் அண்ணன் ஒன்று.
ரெண்டு வைங்க, ரெண்டுல வைங்க, ரெண்டு பழத்துக்கு வைங்க.
இந்த இதில்
ரெண்டு பழத்தை தனியாக பிரிங்க.
இந்த வாரம் இந்த வாரம்
ஆ அதான் அதான். சரிப்பா.
மிட்டாய் மிட்டாய் பிச்சு வைங்க, மிட்டாய் பிச்சு வைங்க. வாங்க வாங்க.
அப்படியே வச்சிருங்க. கவரு.
சரி.
ஐயா போங்க.
ஐயா
ஏழு பேரா நின்னுங்க ஐயா போங்க.
அப்படி கீழே வைக்கணும் பாரு. நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
ஒரு அடி அடிங்க, ஒரு அடி.
சுத்தியில் எடுத்து அடிச்சு விடுங்க.
அந்த அந்த அதான ஒரு அடி.
இந்த வரேன்.
இல்லை சுத்தியில் ஊற்றுங்க, விடு விடுங்க.
ஊ- நல்லா ஊற்றுங்க, ஃபுல்லாக ஊற்றுங்க,
தட தட தடன்னு ஊற்றுங்க.
நல்லா ஊற்றுங்க. வாங்க, இந்த வாங்க, கல் வாங்க, வாங்க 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 வாங்க, வர வர வாங்க. இங்கிட்டு இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க ஐயா.
சரிங்க.
மெல்ல மெல்ல பார்த்து.
உளி கிடக்கு, உளிய உளிய உளிய
பையன்
ஆ
எடுத்துருங்க.
புளி அங்கே தான் இருக்கு.
ஆ தொட்டு மட்டும் கொடுங்க. ம் இப்படி இப்படி வந்துடுங்க.
சூட வைங்க, வாங்க. கை எனக்கு ஈரமாயா.
என்ன?
தண்ணி விடுங்க.